இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் தந்தையே, என் குயவனே, உம்மை ஆராதிக்கின்றேன். நான் களிமண், என்னை உருமாற்றி உரு தருபவரே, நன்றி கூறுகின்றேன். மனிதருக்கு கீழ்ப்படிவதை விட இறைவனுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும் என்று அறிவுரையும் என்னில் மனமாற்றத்தையும் பாவ மன்னிப்பையும் அளிக்க தலைவராகவும் மீட்பராகவும் வலப்பக்கத்தில் கடவுள் உம்மை அமர்த்தினார் எனவும் இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இயேசுவே, எனக்காக தந்தையிடம் நாள்தோறும் பரிந்து பேசி என்னை உம்மில் உயர்த்துகின்றீரே, நன்றி கூறுகின்றேன். உயிரை கொல்பவருக்கு அஞ்ச வேண்டாம், ஆன்மாவை தீர்ப்பிடுபவருக்கே அஞ்சுங்கள் என்றும், மனிதரிடம் நம்பிக்கை வைப்பதை விட கடவுளிடம் நம்பிக்கை கொள்வதே மேலானது என பரிசுத்த வார்த்தைகள் எனக்கு கற்றுத்தருகின்றனவே. உமது வழிகாட்டலில் தேவ பக்தியிலும் தேவ பயத்திலும் வாழ்ந்து இறை ஞானத்தால் என் வாழ்வை நிறைத்திட கிருபை தாரும். என் இளமையின் பலவீனத்தின் பாவங்களை மன்னியும், அதை இயேசுவின் நாமத்தால் விட்டு விலகிட துணை செய்யும். எல்லா மனிதரும் இயேசு என்ற நாமத்தை உரைத்து அவரிடம் திரும்பி வருவார்கள் என்ற எசாயாவின் வார்த்தை இந்த நாளில் என் வாழ்வில் செயல்பட அருள் கூர்வீராக. இந்த நாளில் என்னை உமது தெய்வீக ஒளியில் நடத்தி அருளும். உமது வல்லமையை நான் உணர அருள் தந்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.